ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம்.
தேசிகன் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம்.
கதிராயிரம்
கதிராயிரம் இரவி
இரவி கலந்தெரிந்தால்
கலந்தெறிந்தால் ஒத்த நீர்முடியன் எதிரில் பெருமை ராமனை இருக்குமிடம் நாடுகிறேன்.
ஒத்த நீள்முடியன் எதிரில் பெருமை இராமனை இருக்குமிடம் நாடுதிரேல் அதிரும் களற்பொருதோள்
அதிரும் களர்கொழுத்தோள் இரணியம் ஆகம் பிளந்து அரியாய் உதரம் அலைந்த கையோடு இருந்தானை உள்ளவா
இரணியம் ஆகம் பிளந்து அரியாய் உதரம் அளைந்த கையோடு இருந்தானை உள்ளவா கண்டாருளர் கண்டாருளர்.
கண்டார் உளர்.
கதிராயிரமிரவி கலந்தெரித்தால் ஒத்த நீள்முடியன் எதிரில் பெருமை இராமனை இருக்குமிடம் நாடுதிரேல் அதிரும் களற்பொருதோள் இரணியனாகம் பிளந்தறிவாய் உதரமளைந்த கையோடிருந்தானை உள்ளவா கண்டாருளர். நாந்தகம் சங்கு தண்டு.
நான் மகம் தண்டு தண்டு.
நாந்தகம் சங்கு தண்டு.
நான் தகமா நான் தகம்
சங்கு தண்டு.
செங்கு தண்டேல்.
நானொளி சாரங்கம் திருச்சக்கரம் ஏந்து பெருமை இராமனை இருக்குமிடம் நாடுதிரேல் காந்தள் முகழ் முகிழ் விரல் சீதைக்காகி
நானொளி சாரங்கம் திருச்சக்கரம் என்று பெருமை ராமனை இருக்குமிடம் நாடுகிறேன். காந்தள் முகில் விரல் சீதைக்காகி காந்தள் முகில் விழல் சீதைக்காகி கடும் சிலை சென்றிருக்க
காந்தள் முகிழ் விரல் சீதைக்காகி கடுஞ்சிலை சென்றிருக்க வேந்தர் தலைவன்
வேந்தரா வேந்தர் தலைவன்
சனகராஜன் தன்
கனகராஜன் தன் வேள்வியில் கண்டார்.
வேள்வியில் கண்டாருளர். நாந்தகம் சங்கு தண்டு நானொளி சாரங்கம் திருச்சக்கரம் ஏந்து பெருமை ராமனை இருக்குமிடம் நாடுதிரேல் காந்தள் முகிழ் விரல் சீதைக்காகி கடுஞ்சிலை சென்றிருக்க வேந்தர் தலைவன் சனகராஜன் தன் வேள்வியில் கண்டாருளர். கொலையானை கொம்பு பறித்து கூடலர் சேனை பொருதழிய
கொலையானை கொம்பு பதித்து உடலர் சேனை ஒருதழியா சிலையால் பராமரும் எய்த தேவனை சிக்கென நாடுகிறேன்.
சிலையால் மராமரம் எய்த தேவனை சிக்கென நாடுதிரேல் தலையால் குரங்கினம் தாங்கிச் சென்று தடவரை கொண்டடைப்ப
தலையால் உறங்கினும் தாங்கிச் சென்று தலைவரை கொண்டழைப்பேன்.
அலையார் கல கடற்கரை வீற்றிருந்தானை அங்குத்தை
அலையார் கடற்கரை வீற்றிருந்தானை அங் சங்குத்தை அங்குத்தை
அங்குத்தை கண்டார் உளர்.
கண்டார் உழ.
கொலையானை கொம்பு பறித்து கூடலர் சேனை பொருதழிய சிலையால் மராமரம் எய்த தேவனை சிக்கென நாடுதிரேல். தலையால் குரக்கினம் தாங்கிச் சென்று தடவரை கொண்டடைப்ப அலையார் கடற்கரை வீற்றிருந்தானை அங்குத்தை கண்டாருளர். தோயம் பரந்த நடுவு சூழலில்
சோயம் பரந்த நடுவு சூழலில்
தொல்லை வடிவு கொண்ட
தொல்லை வடிவும் கொண்ட
மாய குழவி
மாயக் குழவி அதனை நாடுகில்
அதனை நாடுரில் வம்மின்
வன்மின்
சுட சுடுவரைக்கேன்
சுடுவரைக்கேன்.
ஆயர் மடமகள் பின்னைக்காகி அடல் விடை ஏழினையும் வியப்பொருது வியப்பொருது வியர்த்து நின்றானை மெய்மையே கண்டாருளர்.
ஆயர் மணமகள் பின்னைக்காகி அடல் விடை ஏழினையும் வீயப்பொழுது வியத்து நின்றானே நேர்மையே கண்டார் உள.
தோயம் பரந்த நடுவு சூழலில் தொல்லை வடிவு கொண்ட மாயக்குழவி அதனை நாடுரில் வம்மின் சுடுவரைக்கேன் ஆயர் மடமகள் பின்னைக்காகி அடல் விடை ஏழினையும் வியப்பொருது வியர்த்து நின்றானை மெய்மையே கண்டாருளர். நீரேறு செஞ்சடை நீலகண்டனும் நான்முகனும் முறையால்
நீரேறி செஞ்சடை நீலகண்டனும் நான் நான்முகனும் முறையாய் சீரேது
முறையால் சீரேறு வாசகம் செய்ய நின்ற
வாசகம் செய்து செய்ய நின்ற திருமாலை நாடுகிறேன்.
திருமாலை நாடுதிரேல் வாரேறு கொங்கை உருப்பிணியை வலிய பிடித்து கொண்டு
வாரீரே கொங்கை உருப்பிணியே வெளியா பிரித்து கொண்டு
தேரேற்றி தேரேற்று
தேரேற்றி
சேனை நடுவு
சேனை நடுவி போர் செய்ய சிக்கென கண்டார் உள.
போர் செய்ய சிக்கென கண்டாருளர். நீரேறு செஞ்சடை நீலகண்டனும் நான்முகனும் முறையால் சீரேறு வாசகம் செய்ய நின்ற திருமாலை நாடுதிரேல் வாரேறு கொங்கை உருப்பிணியை வலிய பிடித்து கொண்டு தேரேற்றி சேனை நடுவு போர் செய்ய சிக்கெனக் கண்டாருளர். பொல்லா வடிவுடை
பொல்லா வடிவுடை
பேய்ச்சி துஞ்ச
பேய்ச்சி துஞ்ச
துஞ்ச புணர்முலை வாய் மடுக்க வல்லானை
உணர்முலை வாய் மடுக்க வல்லானை மாமணி வண்ணனை மருவுமிட நாடுகிறேன்.
மாமணி வண்ணனை மருவுமிடம் நாடுதிரேல் பல்லாயிரம் பெருந்தேவி மாருடு
பல்லாயிரம் பெருந்தேவி மாருடோ
பௌவம் எரிதுவரை
ஒவ்வம் எழுதுவரை எல்லாரும்
எல்லாரும் சூழ் சூழ
சூழ
சிங்காசனத்தே இருந்தானை கண்டாருளர்.
சிங்காசனத்தை இருந்தானை கண்டார் உள.
பொல்லா வடிவுடை பேய்ச்சி துஞ்ச புணர்மலை வா புணர்முலை வாய்மடுக்க வல்லானை மாமணி வண்ணனை மருவுமிடம் நாடுதிரேல் பல்லாயிரம் பெருந்தேவி மாருடு பௌவம் எரிதுவரை எல்லாரும் சூழ் சூழ சிங்காசனத்தே இருந்தானை கண்டாருளர். வெள்ளை விழிசங்கு
வெள்ளை வெளிசங்கு நெஞ்சுடர் வெஞ்சுடர்
வெஞ்சுடர் வெஞ்சுடர் திருச்சக்கரம் ஏந்துகையன் உள்ளவிடம் வினவில்
இரு சக்கரம் ஏந்துகையன் உள்ளவிடம் வினவில் உமக்கு இறைவும்
உமக்கு இறைவம் மின்சுவடு உரைக்கேன்.
மின் சுவடு உரைக்கே.
வெள்ளை புரவிக்குரக்கு
வெள்ளை குறைக்கு
புரவிக்குரக்கு வெல்கொடி
புரவி குரக்கு எல்குடி
வெல்கொடி தேர்மிசை முன்பு நின்று
வெல்குடி தேர்ந்திசை நின்று நின்று
தேர்மிசை முன்பு நின்று கள்ளப்படை துணையாக பாரதம் கை செய்ய கண்டாருளர்.
தேர்மிசை முன்பு நின்று கள்ளப்படை துணையாக பாரதம் கை செய்ய கண்டார்
உளர்.
உளர்.
வெள்ளை விழிசங்கு வெஞ்சுடர் திருச்சக்கரம் ஏந்து கையன் உள்ளவிடம் வினவில் உமக்கு இறைவம் மின் சுவடுரைக்கேன். வெள்ளை புரவிக் குரக்கு வெல்கொடி தேர்மிசை முன்பு நின்றே கள்ளப்படை துணையாக பாரதம் கை செய்ய கண்டாருளர். நாளிகை கூறிட்டு கூறிட்டு காத்து நின்ற அரசர்கள் தம் முகப்பே தன் முகப்பே
நாளிகை கூறிட்டு காத்து நின்ற அரசர்கள் தன் முகத்தை தன் முகப்பேர்
நாழிகை போக படை பொருதவன் தேவகி தன் சிறுவன்
நாழிகை போக படை பொருதவன் தேவகி தன் சிறுவன் ஆழிக்கொண்டு அன்று இரவி மறைப்பா
ஆழிக்கொண்டு அன்று இரவி மறைப்ப சயத்திரதன் தலையை
செயத்திரதும் தலையை
தலையை பாழில் பாழிலுருள
பாழின்னுருள
படை பொருதவன் படை பொருதவன் பக்கமே கண்டாருளர்.
படை பொருதவன் பக்கமே கண்டாருரர்.
நாளிகை கூறிட்டு காத்து நின்ற அரசர்கள் தம்முகப்பே நாளிகை போகப் படை பொருதவன் தேவகிதன் சிறுவன் ஆழிக்கொண்டு அன்று இரவி மறைப்ப சயத்திரதன் தலையை பாழில் உருள படை பொருதவன் பக்கமே கண்டாருளர். மண்ணும் மலையும் மறிகடல்களும்
மண்ணும் மலையும் மறிகடல்களும் மற்றும் யாவுமெல்லாம் சின்னம் விளங்கி
மற்றும் யாவுமெல்லாம் திண்ணம் விழுங்கி உமிழ்ந்த தேவனை சிக்கென நாடுதிரேல் எண்ணற்கரியதோர் ஏனமாகி இரு நிலம்பு
உமிழ்ந்த தேவனை சிக்கென நாடுகிறேன். என்ன கரியதோர் நேரமாகி இரு நிலம்பு கிடந்த வண்ண
கிடந்த வண்ண கருங்குழல்
பெருங்குழல் மாதரோடு மணந்தானே
மாதரோடு மணந்தானை கண்டாருளர் கண்டாருளர்.
கண்டாருர.
மண்ணும் மலையும் மறிகடல்களும் மற்றும் யாவுமெல்லாம் திண்ணம் விழுங்கி உமிழ்ந்த தேவனை சிக்கென நாடுதிரேல் எண்ணற்கரியதோர் ஏனமாகி இரு நிலம்பு கிடந்த வண்ணக் கருங்குழல் மாதரோடு மணந்தானை கண்டாருளர். கரிய முகில் புரைமேனி மாயனை புரை மேனி மாயனை கண்ட கண்ட சுவடுரைத்து புரவி முகம் செய்து செந்நெலோங்கி விளை கழனி புதுவை திருவிர் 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 பொலி மறைவாணன் பட்டர்பிரான் சொன்ன
கரிய முகில் குறை குறைமேனி மாயனை குறைமேனி மாயனை கண்ட சுவடுரைத்து உறவி முகம் செய்து தென்னலோங்கி இழை கழனி புதுவை திருவிற் திருவிர் பொலி மலைவாணன் பட்டர்பிரான் சொன்ன மாலை பத்தும் அரவு மனமுடை
மாலை பத்தும் பரவு மனமுடை பத்தருள்ளார்
பத்தருளாள்
பரமன்னடி சேர்வர்களே சேர்வர்களே.
பரமனடி பாரதி சேர்வர்களே.
கரிய முகில் புரைமேனி மாயனை கண்ட சுவடுரைத்து புரவி மிகம் புரவி முகம் செய்து சென்னலோங்கி விளைக்களனை புதுவை திருவிற்பொலிமறை வாணன் பட்டர்பிரான் சொன்ன மாலை பத்தும் பரவு மரமுடை தத்தருள்ளார் பரமன் அடி சேர்வர்களே. ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம்.